ஹாய் ஹலோ வணக்கங்க. ஷாப்பு க்ளோஸ் பண்ணுறது வச்சுங்க, நல்லபடியாக போச்சுங்க. சாப்பாடு வீடியோக்கு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு சாப்பாடு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் சோறு சாப்பிட்டு சாப்பிட்டே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு பார்த்துக்கோங்க. அதனால இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோறு தான் சாப்பிட போறேன், புதுசாக ஒன்றும் இல்லை. ஆனா கறி ஊத்தாம கஞ்சி போட்டு குடிக்க போறேன் பார்த்துக்கோங்க. ஊதா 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 பூ, ஊதும் வண்டு ஊதா பூ, நான் பார்த்த ஊதா பூவே நலம் தானா ஊதா பூவே, தேன் வார்த்த ஊதா பூவே சுகம்தானா ஊதா பூவே, ஊதா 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 பூ, உன்னில் என்னில் உதிரா பூ. ம் ஓகேவா? சோறு பட்டாச்சு. அப்புறம் அதில் தண்ணி ஊற்றி அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிணையணும். சரியா? அப்புறம் நம்மளுக்கு ராத்திரிக்கு கஞ்சி ரெடி. சரியா? நீங்க இந்த மாதிரி சாப்பிடுவீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா கமெண்ட் பண்ண சொன்னா கண்டமேனிக்கு பண்றது. நான் ஏதாவது சொன்னா ஓ ஷிட்டு உங்க வீட்டுல இப்படிதான் சொன்னாங்களா அப்படியே சொன்னாங்களான்னு என்கிட்ட வர்றது. ஏதோ உங்க வீட்டுல எல்லாம் ரொம்ப ஒழுக்கமா வளர்த்துருக்க மாதிரி என்கிட்ட சொல்றது. மீன்ஸ் பேட் கமெண்ட் போடுறவங்க மாதிரி தான் சொல்றாங்க, எல்லாரையும் சொல்லல. சரியா? இதுல வந்து கிழங்கு மீன் எல்லாமே கிடக்கு. இப்போ ஒரு சுத்த கூட்டம் வரும். என்ன இந்த கையை பிணைஞ்சிட்டு அப்படியே இந்த கரண்டி எடுத்துட்டு பத்தியில. நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.